Hi guys, welcome to YouTube channel. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காயில் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். பாருங்கள், முதல்ல வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ண பிறகு இங்கே பாருங்கள், தண்ணி வந்துட்டு இங்கே கொதிக்க வச்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு போட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நெல்லிக்காய்களை போட்டுக்கொள்ளணும். அதில் ஒரு சிட்டிக்களவுக்கு சர்க்கரை போட்டுக்கணும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், 10 நிமிஷம் எடுத்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், எடுத்து செக் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே தொட்டு பட்டோம்னாக்கா தெரிஞ்சிடும், சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் வந்துட்டு 5 பச்சை மிளகாய் வைத்திருக்கிறேன். இதை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசி சமயத்தில் தான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும். இதை நம்ம இப்போது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணி பாருங்கள். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பச்சை மிளகாய் அதுலேயே போட்டோம்னாக்கா ரொம்ப காரம் இதுவாகிடும். நம்ம அதனால் வந்துட்டு இறக்கும் போது சமயத்தில் மட்டும் பச்சை மிளகாய் போடணும். பாருங்கள், இதுக்கே வந்துட்டு சுருங்கிடுச்சு. இப்போ ரொம்ப காரம் ஆகிடும். அதனால் காரம் மட்டும் பார்த்து இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், சுவையான மிளகாய் ஜீரா நெல்லி ரெடி. சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். எல்லோரும் செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.